வம்புக்கு இழுக்கக்கூடிய வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது அதற்கான பதிலடி. கவாய் அவர்கள் அதையும் தாண்டி ஒன்று சொல்லுகிறார், என்ன நடந்தாலும் சரி என்னுடைய தீர்ப்புகள், அந்த தீர்ப்புகள் எப்படி உரக்க பேசணும் அப்படின்னா, என்ன ஆனாலும் இந்தியாவில ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகளை காம்ப்ரமைஸ் பண்ற இடத்துக்கு நீதிமன்றங்கள் வரக்கூடாது.
ம்.
எதன் அடிப்படையில நீங்க ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டை சீல் வச்சீங்க பண்ணது, எங்களுக்கு அந்த அதிகாரமே இல்லைன்னு அப்புறம் சொல்றாங்க.
ம். ஆமா. ம்.
அதிகாரம் இல்லாததை நீங்க எப்படி செஞ்சீங்க? அப்ப வழக்கறிஞரை மீது நாங்க சந்தேகப்படுறோம், அதனால கூப்பிட்டோம்னு யாருக்கு வேணாலும் திரும்ப கொடுப்பாங்கிறதுனால kv vishwanathan அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து போன வழக்கறிஞர்.
ம்.
அவர் பொள்ளாச்சி பகுதியில தான் படிச்சாரு. அதுக்கு பிறகு கோயம்புத்தூர் லா காலேஜ்ல படிச்சுட்டு டெல்லி போனவர்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவர் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கறிஞர், இது நீதிபதியாக ஹைகோர்ட்ல இருந்து போகல, நேரடியாக வழக்கறிஞராக இருந்து மிகப்பெரிய அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால இப்படிப்பட்ட ஒருவர் வரணும்னு நேரடியாகவே உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கறிஞராக போனவர்ங்கிறத கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணிக்கணும்.
ம்.
உச்சநீதிமன்றத்தினுடைய AOR Aravind Datar அவர்களுக்கும் அதே போல மூத்த வழக்கறிஞர் பிரதாப் வேணுகோபாலுக்கும் இடி சம்மன் அனுப்புது. இந்தியா முழுக்க வழக்கறிஞர்கள் கொந்தளிக்கிறாங்க, கண்டிக்கிறாங்க, இது சட்டவிரோதம் அப்படின்னுட்டு எடுத்த பிறகு அன்னன்னைக்கே வாபஸ் வாங்குறாங்க. புல்டோசர் ஜஸ்டிஸ்க்கு எதிராக அவர் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது தான் கம்ப்ளீட்டா.
ம்.
அதுக்கு முன்பாக சந்திரசூட் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி கடைசியா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருந்தாலும் கூட அதுக்கான ஒரு ஃபைனல் ஒரு அதுக்கான ரெகுலேஷன்ஸ் சொல்லக்கூடிய முறைப்படுத்துவதற்கான விஷயங்களை அவருடைய ஜட்ஜ்மெண்ட்ல அவர் பேசியதாகட்டும், இதெல்லாம் முக்கியமானதா பார்க்கப்படுகிறது.
ம்.
அந்த கேசவானந்த பாரதி வழக்கு இவங்களுக்கு, ஏன்னா இவங்க நினைக்கிறதை போல வெறும் செக்யூலரிசம்ங்கிற வார்த்தையை முகப்புரையிலிருந்து எடுத்துட்டு அதை மாற்ற முடியுமானா இல்ல.
ம்.
ஏனென்றால் கேசவானந்த பாரதி வழக்கினுடைய தீர்ப்பு இன்றைக்கு வரைக்கும் நிக்குது.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் விமர்சகர், ஊடகவியலாளர் திரு Punnai valavan அவர்கள். சார் வணக்கம். குறிப்பா உச்சநீதிமன்றத்துக்கும் ஒன்றிய அரசுக்கும் ஒரு நேரடி மோதல் போக்கு சமீப காலம் இருப்பதாக ஒரு தோற்றம் அளிக்கிறது. ஏன்னா BR Gavai statement பூராமே ஒரு சர்ச்சைக்குரியதாக மாறுகிறது. ஒரு அரசியல் சாசன, அவர் அரசியல் சாசன சட்டத்தின் நிற்பது போல் எல்லா ஸ்டேட்மெண்ட் இருக்கிறது. குறிப்பா நேற்று அவர் சொல்லுகிற ஸ்டேட்மெண்ட் பார்த்திருப்பீங்க. அரசியல் சாசன சட்டம் தான் இறுதியானது, அதுதான் அதிக உச்சபட்ச அதிகாரத்துக்குமானது, மற்ற எல்லாமே டெம்பரவரியான ஒரு மேற்கோள் காட்டிருக்காரு. முதற்கட்டம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட். இது சர்ச்சைக்குரியதா அப்படின்னா யாரு சர்ச்சைக்குரியதா மாத்துறாங்கன்னா பாஜகவினரும் RSS சங்க பரிவார அமைப்புக்கு தான் சர்ச்சைக்குரியதாக இருக்கிறது. அவர் சொல்லக்கூடியது இந்திய அரசமைப்பு சட்டம் தான் இந்த நாட்டுல எல்லாத்த விடவும் உயர்ந்தது அப்படின்னு அவர் பேசுறாரு. எந்த இடத்துல கோட் பண்றாருன்னா, இன்னைக்கு பலரும் சொல்றாங்க, பலரும் பேசுறாங்க, இந்தியால நாடாளுமன்றத்துக்கு தான் அதிக அதிகாரம் இருக்கு அப்படின்னு. ஆனா உள்ளபடியே அதிக அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கோ அல்லது நம்முடைய அதிகாரிகள் மட்டத்துக்கோ அல்லது ஜுடிஷியரிக்கோ நம்முடைய நீதித்துறைக்கோ இல்ல. அதை விடவும் எல்லாவற்றுக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்த அரசமைப்பு சட்டம் தான் உயர்ந்தது அவர் பேசுறாரு. இது நேரடியாக யாருக்கான பதில்னு பார்த்தா திரும்ப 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 கடந்த எலெக்ஷன்லயே பாஜகவை சேர்ந்த ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய இது தேசிய பொறுப்பாளர் ஒருத்தர் 400 சீட்டை மட்டும் கொடுத்துருங்க, நாங்க இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையை மாத்தி இதை வந்து இந்து ராஷ்டிராவாக மாத்தணும், அதுக்காக 400 கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க. குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர்கள் திரும்ப திரும்ப அவர் உச்சநீதிமன்றத்தோட கடைபிடிக்கிற மோதல் போக்கு, அவர் குடியரசு துணைத் தலைவர் ஆகி முதல் முறையாக நாடாளுமன்றம் வந்த பிறகு அதுலயே அந்த செஷன்லயே அவர் பேசினதா ஞாபகம்.
ம்.
இங்க வந்து பார்லிமெண்ட்டுக்கு அதிகாரம் இல்லை, எது கொண்டு வந்தாலும் நீங்க வந்து கோர்ட்டு உள்ள தலையிட்டு அதை இது பண்றீங்க, நீங்க என்ன சூப்பர் பார்லிமெண்டா அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அவர் பயன்படுத்தினார்.
ஆமா.
அப்ப அடிப்படையில இன்றைக்கு இந்தியாவை இந்து ராஷ்டிராவாக அறிவிப்பதற்கு எது தடையாக இருக்கிறது என்று சொன்னால் நீதித்துறை.
ம்.
அந்த நீதித்துறை எதை தூக்கி பிடிக்கிறது என்று சொன்னால் கான்ஸ்டிடியூஷன். அவங்களுக்கு நீதித்துறை கூட பிரச்சனை கிடையாது, நீதித்துறை கான்ஸ்டிடியூஷனை காப்பாத்துறதுனாலதான் நீதித்துறை அடிக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட பெரியார் அவர்கள் நீங்க எதுக்கு கடவுள் இல்லைங்கிறீங்கிறதுக்கு அவர் ஒரு இது சொல்லுவார் இல்லையா, நான் ஒவ்வொன்னா காலி பண்ணுன்னு பார்த்தா யார் அதை பாதுகாத்துக்கிட்டே இருக்கான்னு போனா கடைசியா கடவுள்ங்கிற இடத்துக்கு வந்ததுனால நான் மறுக்கிறேன்னு.
ம். ம்.
இன்றைக்கு நீதித்துறையோ அல்லது இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமை நீதிபதியோ பாஜகவுக்கு பிரச்சனை இல்லை, அவர்கள் தூக்கி பிடிக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷனை இது பாதுகாக்க வர்றதுனால இவங்க அதற்கு எதிரான கருத்துக்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அவர் ரொம்ப தெளிவாவே பேசுறாரு. நீங்க பலரும் இன்னைக்கு சொல்றீங்க, நீதிபதிகளுக்கும் அவர் அதுல அறிவுரை சொல்லியிருக்கிறாரு, நமக்கு பவர் ஜாஸ்தி நீங்க நினைக்க கூடாது, ஒரு நீதிபதியினுடைய தீர்ப்பு யாருடையும் சார்ந்து இல்லாமல் இண்டிபெண்டா தனித்து அவங்க வந்து சொல்றாங்க அப்படின்னாலும் கூட அவங்களுக்கு அந்த அதிகாரம் எல்லார விடவும் அதிகம் அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது. நீங்க கான்ஸ்டிடியூஷனை இன்டர்பிரேட் பண்ணி அதனுடைய வியாக்கியானங்கள் என்னங்கிறத எடுத்து அதன் அடிப்படையில செயல்படுறதுதான். பொதுமக்களுடைய கருத்தெல்லாம் உங்களுடைய தீர்ப்புகளில் பாராட்டா இருந்தாலும் விமர்சனமா இருந்தாலும் இவ்வளவு பேர் பாராட்டுறாங்கன்னு திரும்ப அதே பேட்டர்னுக்குள்ள போய் அதை தலைக்கு எடுத்துக்க கூடாது. நீங்க கான்ஸ்டிடியூஷன் இட்ட பணியை செய்வதுதான் உங்களுக்கான வேலை அப்படின்னு குறிப்பிட்டாரு. இவங்க பல விதமான மோதல்களோட வருவாங்க, பாஜக RSS கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக அப்படின்னுட்டு. ஒரு 6-7 மாதங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். அது அந்த வழக்கு முன்னாடியே போடப்பட்டது. சுப்பிரமணியன் சாமி இருக்காரு இல்லைங்களா, அவர் உட்பட பாஜக பொதுநல வழக்கு போடுறதுக்குன்னே ஒரு வழக்கறிஞர் வச்சிருப்பாங்க.
ஆமா.
இது அஸ்வினி குமார் உபாத்தியாய, இப்போ ஒரு பிஜேபியில தான் இருக்காரு. இவங்கெல்லாம் போய் வழக்கு போடுறாங்க. இந்திய அரசமைப்பு சட்டத்தில் அந்த முகப்புரையில் செக்யூலரிசம் என்கிற வார்த்தை இருக்கிறது, இதை வந்து எமர்ஜென்சி பீரியட்ல கொண்டு வந்தாங்க, அதனால இந்த வந்து நீக்கணும், அதை கொண்டு வந்தது செல்லாது அப்படின்லாம் ஒரு வழக்கு போட்டாங்க.
ம்.
சமீபத்தில் ஓய்வு பெற்ற முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் அதை தெளிவா எடுத்து அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணும்போது அவர் குறிப்பிட்டார், செக்யூலரிசம் என்கிற வார்த்தை இல்லாமல், அதாவது சேர்க்கப்படுவதற்கு முன்பாகவும் இந்திய அரசமைப்பு சட்டம் எல்லாருக்குமானதாகத்தான் இருந்தது, அந்த வார்த்தை சேர்க்கலனால அதனுடைய அடிப்படை கூறுங்கிறது செக்யூலரிசம் தான் அப்படின்னு குறிப்பிட்டு அந்த மனுவை தள்ளுபடி பண்ணார்.
ம். ம். ம்.
இவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த வார்த்தையை தூக்கிட்டா நாளைக்கு இந்து ராஷ்டிரம் அறிவிக்கிறது ஈஸி ஆயிடும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
ம்.
அடுத்தது கூடுதலா அதே பேச்சில் அவர் குறிப்பிட்டார், பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டரின் அப்படிங்கிறத நாங்க திரும்ப திரும்ப உச்ச நீதிமன்றம் கடந்த காலத்துல காப்பாற்றியது வலியுறுத்துகிறது. கேசவானந்த பாரதி வழக்கை தான் அவரு குறிப்பிட்டாரு. அந்த கேசவானந்த பாரதி வழக்கு இவங்களுக்கு, ஏன்னா இவங்க நினைக்கிறதை போல வெறும் செக்யூலரிசம்ங்கிற வார்த்தையை முகப்புரையிலிருந்து எடுத்துட்டு அதை மாற்ற முடியுமானா இல்ல.
ம்.
ஏனென்றால் கேசவானந்த பாரதி வழக்கினுடைய தீர்ப்பு இன்றைக்கு வரைக்கும் நிக்குது. அந்த தீர்ப்பு வந்து 50 ஆண்டுகளை கடந்துருச்சு இப்ப சமீபத்துல.
ஆமா.
அதுல என்ன சொல்றாங்க, உங்களுக்கு எவ்வளவு பெரிய மெஜாரிட்டி, நீங்க நாடாளுமன்றத்துல 543 சீட்டையுமே ஜெயிச்சு ஒரு அசுர பலத்தோடு ஒரு அரசு வந்தாலும் உங்களால் இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கூறுகள், அந்த பேசிக் ஸ்ட்ரக்சரை மாத்த முடியாது, ஆல்டர் பண்ண முடியாது. ஏனென்றால் அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்களுடைய நோக்கம் என்பது இப்படிப்பட்ட ஒரு சமதர்ம சமுதாயமா இல்ல அதுல இருக்கக்கூடிய லிபர்ட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, ஈக்குவாலிட்டி இதெல்லாம் இருக்கக்கூடியதாக எல்லாருக்குமானதாக இருக்கணும்னு நினைச்சது. அடிப்படை கூறுகளை கை வைப்பதற்கு நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை, உங்களால ஆல்டரே பண்ண முடியாதுங்கிற அந்த தீர்ப்பு ஜெக்தீப் தன்கர் அவர்கள் அது தெரிஞ்சதுனாலதான் அவரு குடியரசு துணைத் தலைவர் ஆனதும் உள்ள வந்து முதல்ல அதை நான் ஏத்துக்க முடியாது. இத்தனைக்கு அவரே ஒரு வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞராக எல்லாம் இருந்தார்.
ம். ஆமா, ஆமா.
அவர் நேரடியா RSS இல்லைனாலும் பல ஜனதால எல்லாம் இருந்துட்டு சுத்திட்டு வந்தவர் தானாலும் அவருடைய நோக்கம்ங்கிறது என்னவா இருக்கு அப்படிங்கிறத பாருங்க.
ம், ம்.
ஒருவேளை வந்ததும் அதை பேசுறாரு. ஆரம்பத்துல கொஞ்சம் கான்சியஸா இருந்ததுனாலதான் நாடாளுமன்றத்துக்குள்ள அதை பேசுவாரு. ஏன்னா வழக்கு போட முடியாது, நமக்கு அந்த இம்யூனிட்டி இருக்குன்னு கொஞ்சம் கான்சியஸா இருந்தாரு.
ம்.
அதுக்கு பிறகு இப்ப பழகி போச்சு அப்படிங்கிறதுல போற இடமெல்லாம் பேசக்கூடிய வகையில இன்டர்ன்ஷிப்புக்கு பிள்ளைகள் போவாங்க, சட்டக்கல்லூரி மாணவர்கள் லோக்சபா ராஜ்யசபாக்கு செக்ரட்டரியேட்ல அப்ளை பண்ணி எல்லாம் போகலாம். அப்படி வர்றவங்க கிட்ட எல்லாம் அவர் இதே வார்த்தையை திரும்ப திரும்ப பேசுவது அப்படின்னுட்டு தொடர்ந்து நீதிமன்றத்தை வம்புக்கு இழுக்கக்கூடிய வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது அதற்கான பதிலடி. கவாய் அவர்கள் அதையும் தாண்டி ஒன்று சொல்லுகிறார், என்ன நடந்தாலும் சரி என்னுடைய தீர்ப்புகள், அந்த தீர்ப்புகள் எப்படி உறக்க பேசணும் அப்படின்னா, என்ன ஆனாலும் இந்தியாவில ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகளை காம்ப்ரமைஸ் பண்ற இடத்துக்கு நீதிமன்றங்கள் வரக்கூடாது.
ம்.
எங்க அடிப்படை உரிமைகளுக்கான ஆபத்து வருகிறது என்று சொன்னால் நீதித்துறை அதை வந்து தள்ளி போடாம உடனடியா தலையிட்டு உரிய சொல்யூஷனை கொடுத்து மக்களினுடைய உரிமையை காப்பாற்றுறதுதான் நமக்கான கடமை அப்படின்னு நீதிபதிகளுக்கும் சேர்த்தவர் நேற்றைக்கு பேசியிருக்கிறார். இதை வெளியில பேசுறதாக இருந்தாலும் அவருடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ், புல்டோசர் ஜஸ்டிஸ்க்கு எதிராக அவர் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது தான் கம்ப்ளீட்டா.
ம்.
அதுக்கு முன்பாக சந்திரசூட் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி கடைசியா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருந்தாலும் கூட அதுக்கான ஒரு ஃபைனல் ஒரு அதுக்கான ரெகுலேஷன்ஸ் சொல்லக்கூடிய முறைப்படுத்துவதற்கான விஷயங்களை அவருடைய ஜட்ஜ்மெண்ட்ல அவர் பேசியதாகட்டும், இதெல்லாம் முக்கியமானதா பார்க்கப்படுகிறது.
ம்.
சமீபத்துல ஓய்வு பெற்ற சஞ்சீவ் கண்ணா அவர்கள் வக்பு விவகாரங்கள்ல பேசியதாகட்டும், கிட்டத்தட்ட அதுல இவரோட ஸ்டாண்டும் அப்படியாக தான் இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுகிறது.
ம்.
அதனாலதான் இவங்க ஸ்டேவை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒருவேளை அடுத்து வந்தாலும் கூட அதுக்கு வாய்ப்பில்லை என்பது போன்ற விஷயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் அடுத்த கட்டத்தை நோக்கி தான் இந்த போர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மத்திய அரசுக்கும் பாஜக அரசுக்கும் இந்த பக்கம் நீதித்துறைக்குமானது வெவ்வேறு வகைகள்ல புதிய புதிய டைமென்ஷன்ஸை நோக்கி போகுது. அதுல ஒரு எதிர்வினையாக, எதிர்வினை அப்படின்னா அரசியல்வாதி போல தினம் அறிக்கை விட முடியாது, பேச முடியாது. அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு கீழே வேணாலும் இறங்கலாம். நீதித்துறை சில கட்டுப்பாட்டுகளுக்கு உட்பட்டு இந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும்.
அதை தாண்டி கொலிஜியம் பரிந்துரைக்கிற உயர்நீதிமன்ற நீதிபதிகளை மாற்ற சொல்லியிருந்தாங்க. அது இந்த நிமிடம் வரை வந்து ஒன்றிய அரசு வந்து செயல்படுத்தவே இல்லை இல்லையா? ஏன்னா இன்னொரு gavai இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அதாவது நீதித்துறை இருக்கும்போது, நீதியா இருக்கும் பொழுது நீதி பரிபாலனங்கிறது சரியா இருக்கணும். அப்புறம் முடிந்த பிறகு வந்து அரசு பதவிகளை பெறுவது, எம்எல்ஏ ஆவது எம்பி ஆவதும் அது உச்சபட்ச நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கும்ன்றதை சேர்த்து சொல்லியிருந்தார் இல்லையா? அது எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
இல்ல, இப்ப இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டையும் நம்ம வச்சு பார்க்கும்போது கொலீஜியம் அமைப்பு அப்படிங்கிறதுல சிக்கல் இருக்கானா இருக்கு. இன்றைக்கு வரைக்கும் சமூக நீதி பெரிய அளவுக்கு அதுல எடுத்துக்கொள்ளப்படவில்லை, சமூக நீதி அப்ளே ஆகல அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் சிக்கல்.
இல்ல.
அதே போல அவங்க ஒரு எல்லைக்கு மேல வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கிறார்களானா இருக்கிறார்கள்.
ம்.
சமீபத்துல இப்ப ஓய்வு பெற்ற சந்திரசூட் இருக்கார் இல்லையா, அவருடைய மகன், அவர் மூன்றாம் தலைமுறை வழக்கறிஞராக இருக்கிறார். அவரும் ஒரு புத்தகம் எழுதியிருந்தாரு.
ம்.
அது 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதினது. இந்தியால ஒரு 600-700 குடும்பங்கள் மட்டும் எப்படி இந்த நீதித்துறையினுடைய அதிகாரத்தை மாற்றி மாற்றி தங்களுக்குள்ளாக வைத்திருக்கிறதுன்னு ஒரு புக் எழுதினாரு. அவங்க தாத்தா சீஃப் ஜஸ்டிஸ், அவங்க அப்பா சீஃப் ஜஸ்டிஸ், அவரும் எப்படியும் ஜட்ஜ் ஆயிடுவாரு.
ம். ம்.
ஆனால் அது குறித்து ஒரு பார்வை அப்படிங்கிற மாதிரியான ஒரு புத்தகத்தை எழுதினாரு.
ம்ஹும்.
கொலீஜியத்துக்குள்ள பிரச்சனை இருக்கானா இருக்கு.
ம்.
ஆனா அதற்கான தீர்வு என்பது பாஜக கொடுப்பதா என்று சொன்னால் அது இல்லைங்கிறது தான் இப்ப நமக்கான சிக்கலாக இருக்கிறது.
ஓ.
நீங்க கொலேஜியத்துல வெளிப்படைத்தன்மை கொண்டு வாங்க, ரிசர்வேஷனை உள்ள கொண்டு வாங்க, இதெல்லாம் பேசலாமானா பேச முடியும்.
ம். ம்.
அதுக்கான விவாதங்கள், வாத பிரதிவாதம், இல்ல அதை நீங்க பொதுநல வழக்காவே நகர்த்த போறீங்களா, இது சட்ட ரீதியா நகர்த்தக்கூடியது.
ம்.
பிஜேபி என்ன சொல்றாங்க, அவங்க நாங்களே நீதிபதிகளை நியமிக்கிற இடத்துக்கு வருவோம் அப்படிங்கிறது தான் பிஜேபியினுடைய எண்ணமாக இருக்கிறது. நம்ம இப்ப ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள்னு பல பேர் எடுத்து பல பர்னிச்சர் உடஞ்சுக்கிட்டு இருக்குல்ல.
ஆமா.
நம்ம கவர்னர்ல இருந்து திரு அண்ணாமலை அவர்கள்ல இருந்து ஒரு ஐஆர்எஸ் ஒருவர் வெளியில வந்து தாவே கால சென்றிருக்காரு.
ம்.
அவர் சொல்றாரு பிரசிடென்ட் மாதிரி ஓட்டு போடணும் மாநிலத்துக்கு அப்படின்னும் போது நீங்க எதன் அடிப்படையில இவங்க எல்லாம் யூபிஎஸ்சி கிளியர் பண்ணாங்கன்னே நமக்கு ஒரு அடிப்படையான கேள்வி வருது.
ம். புரியுது.
அப்ப அதனுடைய கட்டமைப்பே நீங்க எப்படியான ஆட்களை தான் உருவாக்குறீங்களா என்கிற கேள்வி நம்ம ஒரு பக்கம் வச்சோம்னா, இந்த மாதிரி நீதித்துறையை கையில் எடுக்கணும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி மாதிரின்னு அவங்க வராங்க. இதனாலதான் 2015 மோடி ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்துக்குள்ளாகவே 99வது அரசமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து NJAC அப்படின்னு ஒரு ஆணையத்தை உருவாக்கி நாங்க அதன் அடிப்படையில நீதிபதிகள் நியமனத்துக்கு போவோம்னு போனாங்க.
ஆமா.
உச்ச நீதிமன்றம் மத்ததுக்கெல்லாம் அமைதியா இருந்தாலும் கூட நம்ம தலையிலே கை வைக்கிறாங்கன்னும் போதுதான் அது சட்டம் செல்லாதுன்னு கம்ப்ளீட்டா அடிச்சு குவாஷ் பண்ணாங்க. இப்ப அடுத்து என்ன பண்ணலாம், ஓ நான் கொண்டு வந்த சட்டத்தை நீ செய்ய மாட்டேங்கிற, ஆனா உன்னுடைய நிர்வாகம் சார்ந்த விஷயங்களுக்கு நான் தானே செஞ்சாகணும். நீ இவரெல்லாம் நியமிக்கணும்னு அனுப்புனா நான் போட்டுட்டு, இப்ப நம்ம ஆளுநர் ஒரு விஷயம் சொல்வார்ல, ஆளுநர் இருந்து அவரை ஆதரிக்கக்கூடியவர்கள் சொல்லுவாங்க, நான் எவ்வளவு நாளைக்குள்ள கையெழுத்து போடணும்னு இல்ல, அப்ப நான் எவ்வளவு நாள் வேணாலும் வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கலாம்ல அப்படின்னு ஆளுநர் சொன்னதை போல, இல்ல ஆளுநருடைய ஆதரவாளர்கள் சொன்னதை போல, நீதிபதிகள் நியமனம் இவங்க அவங்க எல்லாம் நியமிக்கணும்னு கொடுத்தா இத்தனை நாளைக்குள்ள மத்திய அரசு ஒப்புதல் கொடுக்கணும் இல்ல இல்ல என்று உச்ச நீதிமன்றம் அனுப்பக்கூடிய கோப்புகளை வைத்துக் கொண்டு உட்கார்ந்து இருக்கிறார்கள்.
ம். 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 ஆமா. ம்.
பலரை வந்து நீதிபதிகளாக நியமிப்பதற்கு தகுதியானவர்களாக இருந்தும் கடந்த காலத்துல அவர்கள் இந்த அரசு கொண்டு வந்த திட்டங்களுக்கு எதிராக பேசியிருந்தால், வழக்காடி இருந்தால் அவங்க நீதிபதி ஆகக்கூடாதுன்னு அதை அப்படியே நிறுத்தி வைக்கிறாங்க, கிள்ளி எறிகிறாங்கிறது வெளிப்படையாக பாஜக அரசினுடைய சார்புத்தன்மையை காட்டுகிறது.
ம்.
நம்ம ரொம்ப குறிப்பா எடுக்கணும் அப்படின்னா ரெண்டு உதாரணங்கள் எடுத்துக்கலாம். இப்ப சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கக்கூடிய விக்டோரியா கௌரி அவர்கள், அவங்க அதற்கு முன்பாக பாஜக இருந்தாங்க, பொறுப்புல இருந்தாங்க.
ம்.
இப்ப கட்சியில இருந்தவங்க எல்லாம் வரக்கூடாதா, சந்துரு அவர்கள் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை நம்ம எழுப்பலாம்.
ம். ம்.
இப்ப என்ன அப்படின்னா, விக்டோரியா கௌரி அவர்கள் ஆனதுல பிரச்சனை இல்லை, அவங்க அதற்கு பிறகு அந்த அபிலியேஷன் இல்லாம செயல்பட்டா நமக்கு அதுல மகிழ்ச்சி தான் வச்சுக்கோங்களேன். ஆனா விக்டோரியா கௌரி அவர்களுக்கு அந்த கிளியரன்ஸ் கொடுக்கப்படுகிறது, கொலீஜியம் பரிந்துரை செய்கிறது, அவர் நீதிபதியாக ஆகலாம் அப்படின்ற விஷயம் போகிறது. அதே நேரத்துல மூத்த வழக்கறிஞராக இருக்கும் திரு ஜான் சத்யன் அவர்கள், அவருக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்படுகிறது.
ஓகே.
ஏன் மறுத்தீங்கன்னு கொலீஜியம் மத்திய அரசு கிட்ட நீங்க இத்தனை பேருக்கு மறுத்திருக்கீங்க, ஒரு 5 பேர் அந்த சமயத்துல ஒரு 5 பேரோ 8 பேருக்கோ மறுத்திருந்தாங்க, ஏன்னு கேட்டு விளக்கம் கேட்டு மத்திய அரசு அவங்களுக்கு அனுப்புகிறது. உடனே அவங்க என்ன பண்றாங்க, பதில் அனுப்புறாங்க. அந்த பதில உச்சநீதிமன்றம் தன்னுடைய வெப்சைட்ல வெளிப்படையா எடுத்து ஓப்பனா டிரான்ஸ்பரண்டா போட்டுட்டாங்க. அப்பதான் பல விஷயங்கள் வெளியில வந்தது.
ம்.
அதுல திரு ஜான் சத்யன் அவர்கள் நீட் வந்த காலகட்டத்தில் அனிதா அவர்களுடைய மரணம், அந்த மரணம் அந்த சமயத்துல இந்த நீட்டு தொடர்பாக ஒரு விமர்சன பதிவு ஒன்று வந்திருக்கிறது.
ம்.
அது செய்தி ஆர்டிகல் மாதிரி நீட் எந்த அளவுக்கு சிக்கலா இருக்கு என்பதை அவர் அந்த பதிவை எழுதல, வந்த பதிவை அவர் தன்னுடைய கருத்தும் அதுதான் பகிர்றாரு.
ஆமா, ஆமா.
நீட் என்கிறது ஒரு ஸ்கீமுங்க, அந்த ஸ்கீமு இல்ல நீங்க ஒரு தேர்வு முறை வைக்கிறீங்க, அவர் அதை போட்டிருக்கிற காரணத்தினால் அதை கோட் பண்ணிட்டு இவர் இந்த மாதிரி அரசுக்கு எதிரான பல விஷயங்கள்ல கடுமையான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பதையும் ஒரு காரணமாக உளவுத்துறை சொன்னதன் அடிப்படையில் இவரை நாங்கள் நீதிபதி ஆக மாட்டோம்னு நிறுத்தி வச்சிருக்கிறோம்னு நீதிமன்றத்துக்கே இந்த அரசு சொல்லுகிறது.
சரி, சரி. ம்.
அப்ப இப்ப நம்ம கேட்க வேண்டியது இதே போல விக்டோரியா கௌரி அவர்கள் அவருடைய சோசியல் மீடியா பேஜஸ்ல பிஜேபியில இருந்த காலத்துல அவங்க ஒரு மத வெறுப்பு சம்பந்தமான பேச்சு அவர்கள் பேசியது தொடர்பாக கட்சியில இருக்கும்போது அப்புறம் அவங்க பிஜேபி வேற என்னத்தை பேசுவாங்கிறது இருக்குல்ல, பேசியது அப்படிங்கிறது அது இரு சமூகங்களுக்கிடையே பிறவி ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறதுன்னு அவங்க செலக்ட் ஆன பிறகு வீடியோஸ் எல்லாம் கூட வைரல் ஆச்சு.
ம். என்ன ஆகும்? ஆமா, ஆமா. ம்.
ஆனா அப்ப அதை பார்த்துட்டு அதை ஒரு நற்சான்றா நினைச்சு நீங்க அவங்களை நீதிபதி ஆக்கணீங்களான்னு பாஜக அரசை நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. அப்ப உங்களுடைய சார்புத்தன்மை உங்களுக்கு நீங்க விரும்பக்கூடிய வகையில இவங்க ஒரு விஷயத்தை பார்க்கிறாங்க, அவங்களுடைய பர்ஸ்பெக்டிவ், அவங்க கடந்து வந்த பாதை, அவங்களுடைய வளர்ந்து வந்த சூழலை பொறுத்தான ஒரு நபருடைய பார்வைங்கிறது பண்படுறதும் வேறு விதமான போறதும், அந்த அடிப்படையில் இருக்கிறவர்களுக்காக நீங்க உள்ள கொடுப்பீங்க என்றால் இந்த அளவுக்கு நீதித்துறையில நியமனங்கள்ல தொடங்கி பல இடங்கள்ல நீதிமன்றங்களுக்கான அந்த ஃபண்ட் அலாட் பண்றதுக்கு அதை தாமதப்படுத்துறது, இந்த அளவுக்கெல்லாம் அவங்க போயிட்டு இருக்காங்கிறத நம்ம அடிக்கோடிட்டு பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா. ம்.
அப்ப இப்படியான குடைச்சலை கொடுத்து நீதித்துறையை இயங்க விடாம செஞ்சுட்டா, பேரலைஸ் பண்ணிட்டா, இந்த எண்ணத்தோடு பாஜக செயல்படுகிறதுங்கிறது தான் இங்க நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியிருக்கிறது.
ம்.
அதை கபலீகரம் செய்யண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தினுடைய ஒரு வெளிப்பாடாகவும் இது இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் இப்ப நீதித்துறை நிமிர்ந்து நிற்க வேண்டிய நேரமாக இருக்கிறது. இல்லை என்றால் நீதித்துறை தன்னுடைய சுயாட்சி தன்மையை, அதனுடைய அந்த சார்பற்ற நிலையை ஒட்டுமொத்தமாக இழப்பதை நோக்கி இது நகரும் என்கிற அபாயம் இன்றைக்கு தலைக்கு மேல கத்தியா தொங்கிட்டு இருக்கு. பிஜேபிக்கு தனிப்பெரும்பான்மை இல்லாதது என்பது ஒருவேளை கூடுதல் பலத்தை கூட அழுத்தமாக பேசுவதற்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதுன்னு நம்ம பார்க்க வேண்டியது.
ம். இது தொடர்ச்சியாக நீதித்துறையில பல்வேறு சிக்கல்கள், குறிப்பாக இந்த அமல்மெண்ட் விஷயங்களையும் பல்வேறு அதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை அமைப்புகள் வந்து வக்கீல்களுக்கு, குறிப்பாக வழக்கறிஞர்களுக்கு வழக்கு அழைப்பது, சம்மன் அனுப்புவது, இதெல்லாம் வந்து தொழில் கெட்டு போகும், வழக்கறிஞருடைய அந்த குறைஞ்சபட்ச அந்த சுதந்திரம் எல்லாம் கெட்டு போகும், கேள்விக்குள்ளாகும்ன்ற ஒரு சர்ச்சை எழுகிறது. அது சார்ந்து உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, இது சுவோமோட்டோவாக உச்ச நீதிமன்றம் அந்த அதாவது போனது வேறு ஒரு வழக்கு, அந்த இடத்துல சுவோமோட்டோவா நாங்க இப்படியான ஒரு சிக்கலை எடுக்க வேண்டி இருக்கிறதுன்னு உச்ச நீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் எடுத்திருக்கிறார்கள்.
ஆமா, எடுத்திருக்காங்க.
அதில் ஒருவர் தமிழ்நாட்டிலிருந்து, அவர் தான் அந்த பெஞ்சில் சீனியர் ஜட்ஜா இருக்கிறவர், kv vishwanathan அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து போன வழக்கறிஞர்.
ம்.
அவர் பொள்ளாச்சி பகுதியில தான் படிச்சாரு. அதுக்கு பிறகு கோயம்புத்தூர் லா காலேஜ்ல படிச்சுட்டு டெல்லி போனவர்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவர் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கறிஞர், இது நீதிபதியாக ஹைகோர்ட்ல இருந்து போகல, நேரடியாக வழக்கறிஞராக இருந்து மிகப்பெரிய அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால இப்படிப்பட்ட ஒருவர் வரணும்னு நேரடியாகவே உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கறிஞராக போனவர்ங்கிறத கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணிக்கணும்.
ம்.
ஏன்னா நம்ம பல நேரங்கள்ல பிரதிநிதித்துவம்னு பேசுறோம்ல, கம்ப்ளீட்டா நீங்க ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஹைகோர்ட் இல்ல அதுக்கு முன்னாடி கீழே செஷன்ஸ்ல இருந்து தொடங்கியிருந்தீங்கன்னா வழக்கறிஞர்களுடைய நடைமுறை யதார்த்த சிக்கல்ங்கிறது உங்களுக்கு சமயத்துல அதுல இருந்து நீங்க ரொம்ப தூரம் விலகி வந்துருவீங்க.
ஓகே. ஆமா, ஆமா.
அங்க இருக்கக்கூடிய ஒருவரால் அதை புரிஞ்சுக்க முடியுங்கிறது தான் நம்ம திரும்ப திரும்ப இந்த இடத்துல வழக்கறிஞர்கள் அப்படிங்கிறதுனால 2023 நினைக்கிறேன், அதுக்கு பிறகுதான் அவர் நீதிபதி ஆகிறார். அது வரைக்கும் அவர் வழக்கறிஞராக தான் இருந்தார். எவ்வளவு ஃபேமஸ் அப்படின்னா கடந்த 15 ஆண்டுகளில் அவர் கட்டிய வருமான வரி மட்டும் 92 கோடி அவரு வக்கீலராக வழக்கறிஞராக இருந்து இப்ப சமீபத்துல சொத்து பட்டியல் அவங்களோட இன்கம் டாக்ஸ் எல்லாம் வெளியிட்டாங்க இல்லைங்களா நீதிபதி இதுல.
ஓ!
அப்பதான் எல்லாரும் ஷாக் ஆனாங்க, இந்த மனுஷன் வக்கீலா இருந்திருந்தா இன்னும் கூடுதலா நாட்டுக்கு வரியை கட்டியிருப்பாரு, இவரை போய் ஜட்ஜ் ஆக்கிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி கலோக்கியலா கமெண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம். <laughs>
பட் ஒரு வழக்கறிஞராகவும் அவர் இருந்ததுனால எடுக்கிறார்.
ம்.
அந்த கேஸினுடைய முகாந்திரம் என்ன அப்படின்னா, குஜராத்தை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர். அவர் கிட்டத்தட்ட 1998ல இருந்து வழக்கறிஞராக இருக்கிறார். அவர் அங்க ஒரு வழக்கறிஞர் சங்கத்துக்கு தலைவராகவும் இருக்கிறார். இந்த குஜராத் வழக்கறிஞர் தன்னுடைய கட்சிக்காரர் அவர் வந்து இந்த நம்ம பணம் கொடுக்கல் வாங்கலுக்கு அந்த கொடுத்துட்டு வட்டி வசூலிக்கும் போது வரக்கூடிய சண்டை போல ஒரு சண்டை வருகிறது. அதன் அடிப்படையில அவருடைய கட்சிக்காரரை கைது பண்ணி உள்ள வச்சிடுறாங்க. அப்படி உள்ள வச்சவரை இவர் போய் செஷன்ஸ் கோர்ட்ல பெயில் அப்ளிகேஷன் போட்டு வெளியில கூப்பிட்டுட்டு வந்துட்டார். இப்ப என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய குஜராத் அகமதாபாத்தினுடைய அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து அவர் அங்க மிரட்டி அந்த பணம் பறிச்ச அந்த கேஸ் சம்பந்தமா உங்ககிட்ட விசாரிக்கணும், நீங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இப்ப ஒரு வழக்கறிஞர் தன்னுடைய கட்சிக்காரருக்கு பெயில் போட்டு மூவ் பண்ணது எந்த வகையில் குற்றச்செயலாக எடுக்க முடியுங்கிற கேள்வி இருக்கு.
ஓகே.
அப்ப இந்த இடத்துல அரசு அல்லது போலீஸ் நினைச்ச ஒரு இதுக்கு எதிராக இந்த வழக்கறிஞர் உள்ள வந்துட்டார் என்பதற்காக அவரை மிரட்டுவதற்கு அச்சுறுத்துவதற்கான முயற்சியாக இது இருக்கிறதாங்கிற கேள்வி நீங்க எழுப்பிட்டு பார்த்தா, அடிப்படையில அப்படி வழக்கறிஞரை வழக்கறிஞராக மட்டும் இருப்பதரை கூப்பிட்டு விசாரிக்க முடியுமானா இந்திய சட்டம் அதை அனுமதிக்கவில்லை. நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் மட்டுமல்ல, இது 150 ஆண்டு காலமாக அந்த ப்ரொடெக்ஷன் இருக்கிறது.
ம். ஓ!
1872ல இருந்து அன்றைக்கு இருந்த இந்திய சாட்சிய சட்டம், நம்ம இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த சாட்சிய சட்டம் சொந்தமா இன்னைக்கு இவங்க பாரதிய சாட்சியான்லாம் ஏதோ சமஸ்கிருதத்துல பெயர் மாத்தி இருக்கிறாங்க.
ஆமா.
பட் அந்த சட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறது. வழக்கறிஞருடைய உதவியாளர்கள், அவங்க ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய டைபிஸ்ட்ல இருந்து கிளர்க்கா இருக்கிறவங்கள வரைக்கும் நீங்க உள்ள கூப்பிட்டு விசாரிக்க கூடாது. ஏன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, இப்ப ஒரு கட்சிக்காரர் தன்னுடைய வழக்கறிஞரை மட்டும்தான் நம்பி உண்மையை சொல்லியிருப்பாரு. நீங்க வழக்கறிஞரை மிரட்டி நீ அவனுக்கு எதிராக சாட்சியா மாறிடு அப்படின்னு விட்னஸா மாத்தீங்கன்னா அரசுக்கு எதிராக ஒரு தனிநபர் மோதும் போது எப்படி பலம் இருக்கும்?
ம்.
அதனாலதான் வழக்கறிஞருக்கான ப்ரொடெக்ஷன். ஒரு வழக்கறிஞர் அப்படி தன்னிடம் சொன்ன ரகசியத்தை வெளிப்படுத்துகிறார், அவர் கட்சிக்காரருடைய அவருடைய கன்சென்ட் இல்லாம அவருடைய அனுமதி இசைவு இல்லாமல் வெளிப்படுத்தினா அதுவே குற்றம்.
ம். ம்.
அப்ப காவல்துறை அந்த இடத்தில் வேண்டப்பட்டவர்கள் அல்லது தனக்கு எதிராக வழக்காடக்கூடியவர்களை அச்சுறுத்தக்கூடியவர்கள் எதுக்கு வழக்கறிஞரை கூப்பிடுறீங்கிற கேள்வி இருக்குல்ல.
ம்.
பணம் பறிக்கிறதுக்கு அவர் தான் திட்டம் திட்டி கொடுத்தாரு, நீங்க எப்படி நம்புறீங்கிற கேள்வி வருது.
ம்.
இது இந்த இப்படி ஒரு கேஸ் போது குஜராத் ஹைகோர்ட் அவரை கூப்பிட்டு விசாரிக்கலாம்னு ஆர்டர் கொடுத்துருச்சு.
ஓ!
அதை எதிர்த்து அவர் உச்சநீதிமன்றம் போகிறார். அப்ப குஜராத்ல இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றம் அப்ப இதை எந்த வகையில விசாரிச்சதுங்கிற கேள்வி இருக்கு. அதை தாண்டி அவர் மேல போனது, இது மேல வந்த நேரத்துல அது பாஜகவுக்கான கெட்ட நேரமா நமக்கு தெரியல. போன வாரம் 2 சம்பவங்கள் பேக் டு பேக் நடந்தது.
ம்.
அமலாக்கத்துறை இதே போல இடி விசாரிச்ச ஒரு வழக்குல அந்த யார் மேல கேஸ் போட்டிருக்காங்களோ அவங்க வந்து கருத்து கேட்கறாங்க.
சரி.
லீகல் ஒப்பீனியன் யாருனாலும் யார்கிட்ட வேணாலும் வழக்கறிஞர்கிட்ட கேட்கலாம். அப்படி கருத்து கேட்டதற்காக நீங்க நேர்ல வரணும்னு உச்சநீதிமன்றத்தினுடைய AOR Aravind Datar அவர்களுக்கும் அதே போல மூத்த வழக்கறிஞர் பிரதாப் வேணுகோபாலுக்கும் இடி சம்மன் அனுப்புது. இந்தியா முழுக்க வழக்கறிஞர்கள் கொந்தளிக்கிறாங்க, கண்டிக்கிறாங்க, இது சட்டவிரோதம் அப்படின்னுட்டு எடுத்த பிறகு அன்னன்னைக்கே வாபஸ் வாங்குறாங்க. அந்த வாபஸ் வாங்கின சமயத்துல அவங்க வச்ச கோரிக்கை, வழக்கறிஞர்கள் வச்சது, இதை நீங்க சுவோமோட்டோவா எடுக்கணும்னு சீஃப் justice gavai அவர்களுக்கு கடிதம் எழுதினாங்க.
ம்.
இந்த சூழலிலும் அன்னைக்கு உடனே இடி டைரக்டர் இரவோடு இரவா ஒரு சர்க்குலர் விடுறாரு, இனிமே நீங்க வக்கீல கூப்பிடணும் அப்படின்னா இடி டைரக்டர் கிட்ட பர்மிஷன் வாங்கணும், அந்த வழக்கை எடுத்து விலக்கி சொல்லி வாங்கிக்கோங்க, நீங்களா கொடுத்துறாதீங்க அப்படின்னு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அமலாக்கத்துறையினுடைய என்ட்ரி லெவல் ஆபீசஸ்க்கு போகுது. அப்ப அமலாக்கத்துறை ஒரே வாரத்துல கொடுத்துட்டு வாபஸ் வாங்கிட்டா இனிமே திருந்துருவாங்கன்னு பார்த்தா நீ ஒரு நாள் கழிச்சு இன்னொரு அது வழக்கறிஞருக்கு கொடுக்குற. அப்ப ஒட்டு மொத்தமா உங்களுக்கு வரையறை இல்லைங்கிறதுனால சட்டத்துல தெளிவா இருந்தும் கூட நீங்க கொடுக்குறீங்கன்னா இது வேலைக்கு ஆகாதுன்னு தான் சோமோட்டோவா எடுத்து ஒரு வழக்கறிஞருக்கு அவர் வழக்கறிஞராக மட்டும் இருக்கக்கூடிய ஒரு வழக்கில் அவரை சம்மன் கொடுத்து அழைக்க முடியுமா?
ஓ.
அப்படி சம்மன் இல்லாம இப்ப இடி இல்ல மத்தவங்க எல்லாம் அவங்க நாங்க சந்தேகப்பட்டாலே கூப்பிடலாங்கிற ஒரு கிளாஸை யூஸ் பண்ணிப்பாங்க. இப்ப இங்க கேட்டாங்கல்ல, எதன் அடிப்படையில நீங்க ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டை சீல் வச்சீங்க பண்ணது, எங்களுக்கு அந்த அதிகாரமே இல்லைன்னு அப்புறம் சொல்றாங்க.
ம். ஆமா. ம்.
அதிகாரம் இல்லாததை நீங்க எப்படி செஞ்சீங்க? அப்ப வழக்கறிஞரை மீது நாங்க சந்தேகப்படுறோம், அதனால கூப்பிட்டோம்னு யார் பண்ணாலும் திரும்ப கொடுப்பாங்கிறதுனால, அப்படி ஒருவேளை உங்களுக்கு அந்த வழக்கறிஞர் அந்த குற்ற செயலில் ஈடுபட்டு இருக்கிறார் என்கிற சந்தேகம் வரும் பட்சத்தில் நேரடியாக நீங்கள் அழைக்காமல் அதற்கு மாற்றாக அவங்கள கூப்பிடுவதற்கு நீதித்துறை சார்ந்த யாராவது, அது ஒரு மேஜிஸ்ட்ரேட் லெவல்லையோ இல்ல அதுக்கு மேலேயோ, அவங்க கிட்ட இந்த வழக்கினுடைய தன்மை எடுத்து சொல்லி அவர் எப்படி சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி அவங்க ஒப்புதல் கொடுத்தாதான் கூப்பிடணும் என்கிற ரெண்டு விஷயங்களை விவாதிப்போம் என்று மத்திய அரசுக்கு நோட்டீஸ் போயிருக்கிறது.
ம். ஓகே. ம். ம்.
Attorney general, solicitor general, bar council உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைவர், அதே போல அட்வொகேட் ஆன் ரெக்கார்டு கமிட்டியினுடைய தலைவர் எல்லாரையும் வர சொல்லி இருக்கிறாங்க. மத்திய அரசுக்கான நோட்டீஸ் என்பது போயிருக்கிறது தான் பார்க்கணும். வெறும் இடி மட்டுமல்ல, இருக்கிற எல்லா விசாரணை அமைப்புகளுக்கும், ஏன்னா குஜராத்ல கூப்பிட்டது police, assistant commissioner of police ஆபீஸ்ல இருந்து தான் வருது.
ம்.
அப்ப அது இடி ஆகட்டும், சிபிஐ ஆகட்டும், வேற எதுவும் என்ஐஏ இல்ல மற்றவர்களா, இதுபடியான விஷயங்களுக்குள்ளெல்லாம் போகணும். என்ஐஏக்கு சிறப்பு சட்டங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆக மொத்தம் நீங்க கூப்பிடணும் அப்படின்னா நீங்க உங்களுடைய நோக்கம் சித்திரவதை செய்வதாக அல்லது அவரை நீங்க அப்படி டார்ச்சர் பண்ணீங்கன்னா அடுத்து இந்த கேஸே வேணான்னு விட்டுட்டு வெளியில போகணுங்கிறதுக்காக நீங்க செய்றீங்களாங்கிற அந்த நோக்கம் எழும்புது இல்லையா?
ஓ.
ஆக இப்ப நீதித்துறையினுடைய த்ரெட் டு the ஜுடிஷியரியாக இதை பார்க்கணும்னு அந்த ஆர்டர்ல குறிப்பிட்டுட்டு தான் இந்த உத்தரவையே இட்டிருக்கிறார்கள். justice kv vishwanathan மற்றும் justice N Kotiswar Singh. Kotiswar Singh அவர்கள் அவர் நீதிபதியாக இருந்து காஷ்மீர்ல இருந்து இங்க எலிவேட் ஆகி சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தவர். பட் kv vishwanathan அவர்களுடைய பிரதிநிதித்துவம் இன்னொரு வகையில் ஒரு, but kv Viswanathan அவர்களுடைய அந்த பிரதிநிதித்துவங்கிறது ஒரு முக்கியமான விவாதத்தை கிளப்பி இருக்கிறது.
ம். Okay, okay.
நீங்கள் நினைத்ததை போலெல்லாம் சட்டம் எங்கள் கையில் இருக்கிறது அப்படின்னுட்டு உங்க இஷ்டத்துக்கு ஆடுவதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான தொடக்க புள்ளியாக நாம் ஒட்டுமொத்த இதை நோக்கி பார்க்க வேண்டியிருக்கிறது. br gavai அவர்கள் பல வழக்குகள் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சஸ்ல தேங்கி நிற்கிறது, அதை எல்லாத்தையும் துரிதப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்துல விரும்புறோம், வெளிப்படையா கருத்தாக வெளிப்படுத்தும்.
Okay, okay. இது நீங்க சொல்லக்கூடிய அத்தனை பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தாலும் கூட பார்த்தீங்கன்னா, இது அரசுக்கும் நீதித்துறைக்கும் ஒரு கடுமையான ஒரு மோதல் போக்கு நிலவுகிறது என்பது மட்டும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. உங்கள் விமர்சனங்களையும் அப்படியே மக்களின் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இந்த விவாத அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி.
மிக்க நன்றி.